போய் சொல்லிட்டு வா. புடி புடி புடி.
புடிக்காது.
அடே சோழா,
ஐயோ சோழ என்ன தூக்கமா
பாரு, போடு.
ஏன்
என்ன சொன்னவன்?
போறாங்க கை களவுமா பிடிச்சிக்கிற
அந்த மாதிரி வாடி வா
வா பாரு, வந்து பாரு நீ.
என் புள்ளைய காற்று ஏய் காத்துல தான்
என் மான கட்டவன வந்து பாரு நீ.
வந்து பாரு. ரூம் பெருசா இருக்க கூட போன வாடி வந்து பாரு வா.
தப்பா பண்ணு தப்பா
அடி தொம்ப தேவடியா.
ஏய் விடு தாரியா.
ஏய் பாரு.
ஐயோ ஐயோ
ஐயோ அடி கடகாரி நீட்டாதடி கத்தாதெல்லாம் பேசாதடி. இல்லாததும் பொல்லாததும்
இழுத்தாரு வாடியா.
சொல்லுடியா.
வாடா ஏய் காலை கூடுறான், சோறு போடுறான்.
நான் சொல்லி சோறு அவளை பத்தியா?
அந்த தவளை கீழே உள்ள
இப்பதான்
உச்சி ஊடா போற ஊடு எப்படி மச்சி ஊடா மாறுக்குன்னு இப்பதான் தெரியுது.
வாடி மேல
ஊடு ஊடா ராத்திரி திடீர்னு போற போற வித்து வித்து இப்ப வீடு கட்டிக்கிறப்பாவ இப்பதான் தெரியுது.
ஒரு நாளைக்கு 10 தவளை தூக்கணும் சரியா போச்சுல.
பாத்தியா என் பிள்ளைங்க எப்படி
ஐயோ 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 அழகா ஓடி போறான்.
இதோ கண்ணை காட்டி ஜாடை செய்தார். ஆனான்னு தெரியவே போனா நான் என் வீட்டுல பூந்துக்கோ, என் வீட்டுல பூந்துக்கோ, பலராமா என் வீட்டுல
சரி
நீ வந்து பூந்து பூந்துக்கோ.
பூந்துக்கோ கூப்பிடுறாமா.
பாத்தியாடி, ஒருத்தி கண்ணை காட்டி கூப்பிடுறவோ ஒருத்தி ஜாடை காட்டி கூப்பிடுறவோ என் புள்ளைய வழிய கூப்பிட்டு உள்ள தெரியும். அவன் அத்தை ஓட்டான் அத்தை ஓட்டான் என் சட்டி ஓட்டான்றீங்களே.
ஆமா இது சரிப்பட்டு வராது, இது சரிப்பட்டு வராது.
அதான் சொல்றேன். தாண்டி என்ன பண்ண போறீங்க?
உங்க செல்வ செருக்கு உங்க பொண்ணு எம்மா தப்பு பண்ணாலும் கையை மனமா புடிச்சு கொடுத்தாலும் உங்க செல்வ செருக்கு மேல பிள்ளைகளை கண்டிக்க மாட்டீங்க.
அப்படி சொல்லுது.
இந்த ஊர்ல குடும்பம் இருந்தா நாம என்ன வெளியூர் போறோம்.
இந்த ஊரை வாடி வெளியூர போறாங்க, நாட்டை விட்டு போறோம்.
நாங்க நாட்டை விட்டு
குடியார போவோம்.
நாங்க எங்க போய் திருடுறது?
பாட்டு பாட மாட்டீங்க.
எங்க போய் திருடுவோம் நீங்க போய்?
மந்திரி தனிமை வீட்டுல திருடத்துக்கு.
அம்மா
அப்புறம் இருக்க நாட்டை விட்டு பாரு. நாங்க
டேய் டேய் இங்க வாடி இங்க வாடி வாடி.
ஊரை விட்டு போறோம் சொல்றேன்.
அம்மா, செல்வ சறுக்கினாலே தாங்கள் செய்த பிள்ளைகள் செய்த குற்றத்தை ஒத்துக்க மாட்டீங்க.
ஆமா ஆமா,
அதனால ஊரை விட்டு போறேன்றீங்க. போக கூடாது, எங்களுக்கு கெட்ட பேரு.
கெட்ட பேரு
இனிமேல் என் பிள்ளைங்க உங்க வீட்டு பக்கமே திரும்பாது.
வரமாட்டானா?
நான் கண்டிக்கிறேன், நான் தண்டிக்கிறேன். நீ இந்த ஊர்ல இரு, நம்பலாம்,
நம்பலாமா?
நம்பலாமா?
கண்டிப்பா நம்பலாம்.
சரி போடுவா.
என்னடா பண்ணுவாங்க? ஊர்ல இருக்கிற என் சக்காலத்துல நாக்கு மேல பல்லு போட்டு பல்லு மேல நாக்கு போட்டு பேசுறான்.
ஜாகிரதை ஜாகிரதை கொண்டே அறுத்துருவா இருக்கு.
திருட்டு புள்ள திருட்டு புள்ள.
மா அம்மா, நீ நேற்றுமே தூங்குவியா?
ஓ
நான் நேற்றுமே போய் திருட்டு வரட்டுமா? ஆ ஆ
ஏய், உன்னை இப்படியே விட மாட்டேன். இந்த கல்லூரால் கட்டி போடுவேன் கோபால கல்லூரால் கட்டி போடுவேன் கோபால கண்ணா.
அம்மா போக மாட்டோமா?
இந்த கல்லூரல்லே உன்னை கட்டி போட்டுட்டேன்.
நானா போமா?
நீ எப்படி போற அந்த இடத்துக்கு நான் பாக்குறேன்.
அம்மா
சாமி வணக்கம் இருக்கிறது. வணக்கம்.
ஆசீர்வாதம் மங்களம் உண்டாகட்டும். நீங்களோ நல்ல முறையோடு இந்த புறக்கடையிலே மணிக்கிருவன் நலக்கிருவனாக மருதமரமாயிருந்தீர்கள்.
ஆமாம்.
நீங்களோ குபேரன் புத்திரர். நாகரிகத்தில் நல்ல முறையை சாபம் பெற்றதினால் இந்த புறக்கடை நின்று விட்டீர். இப்போ சாப விமோசனம் முடிந்து விட்டது. நீங்க குபேர எவ்வளவு போகலாம்.
ஆகட்டும் சாமி.
சுவாமி கிருஷ்ணா நீலவேலி கமலவாடி. என்னடா இது, கல்லூரல்ல கட்டி போட்டேன், உரலையும் காணோம், அந்த கிருஷ்ண பையனையும் காணோம். ஆனா அங்க ரெண்டு மருத மரம் இருந்தது, அந்த மரத்துலயும் அவன்.
அம்மா மோ கத்தி 20மா.
டேய் டேய், 20ஆ 30ஆ?
மா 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 லூசுமா.
நான் லூசா?
மா ஆ ஆ ஆ
சரி சரி கிருஷ்ணனே, இங்க நடப்பதை எல்லாம் பார்த்தால்
மத்தேத்தா ஒரு மத்தேத்தா. ஆ மாட்டாங்க. ஆ
அதனால வேண்டி இந்தா உனக்கு
மாமா மாமா.
கொண்டா புடி, சரியான வேலை கொடுக்க போறேன் இப்போ.
ஆ யாருமே போறான் பாச்சு, அவர் துண்ண போடு.
இது என்ன தெரியுமா?
என்னம்மா?
மாட்டாங்கோல்.
சரி.
இது கம்பளி.
ம்
எப்படி?
ஆ சரி.
இது கஞ்சி குடுவை.
என்ன கூடு போய் வா, நான் சொல்ற மாதிரி இல்லை.
இது உப்பு. யா
ஆ ஆ ஆகட்டும்.
இது எல்லாம் எடுத்துக்கொண்டு நம்ம ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு மூன்று திசைக்கு மட்டும் போகணும்.
ஆ
கிழக்கு, தெற்கு, மேற்கு மட்டும் போகணும்.
ஆ ஆகட்டுமா?
வட திசைக்கு செல்லக்கூடாது. இல்லையா? போயிட்டு வாங்க. ஏ கிருஷ்ணா, பத்தா போயிட்டு வாங்க.
ஆகட்டும் ஆகட்டும். இத மாடு கன்றுகள் மேய்த்தாது எனது அவன் மாடு கன்றுகள் மேய்த்தாது.
மாடு
இத நாடு இடையலை போல் நாராயணன். யமுனா அதுதானே ஓடிய குதித்தனே அககொண்ட காளி கண்ண நாடிய நாடித்தனே.
அகமுண்ட காளிங்கன் மேல் இந்த யமுனா நதியிலே காளிங்கன் சொல்லும்படியான ஒரு பாம்பானது மக்களை அச்சுறுத்தி வந்தது. அதனுடைய நல்ல முறையோடு அகம்பாவத்தை அடக்கி ஆரியா சமுத்திரம் போய் செய்து விட்டேன். இன்னும் பார்க்கலாம்.
அக்கா, தயிர் முறையெல்லாம் கடைஞ்சி மேலெல்லாம் ஒரே மொப்பு அடிக்குது.
எடுத்து வச்சு உருமலை வச்சு. ஆனா இந்த ஊர்ல யாரும் ஆம்பளை இருக்காங்களா பாரு.
குளிச்சு போலாமா? இங்க யாரும் கிடையாதுக்கா,
ஒருத்தர் இந்த ஊர்ல யாருமே ஆம்பளை கிடையாது.
கிடையாது.
ஒருத்தர் ஆம்பளை கிடையாது.
ஆமா, உடம்புல ஒட்டு துணி இருக்கக்கூடாது, அவுத்து
முடியல அவருக்குடி.
ஆம்பளை கிடையாது, ஆம்பளை கிடையாது.
வச்சுட்டு
என்ன பாத்துக்கு பார்க்க போக மாட்டான் அந்த பக்கம். அப்புறம்
ஏய் நம்மளாரு ஆயர்பாடி நான் சொன்னேன்.
புடி.
பாரு, என் சேலைய இந்த பாறை மேல கார
ஆம்பளையே கிடையாது.
ஆமா, வைடி வைடி வைடி.
செடி ஓரமா வைக்கிறேன் அடையாளமா. நீ எங்கன்னா மாத்தி வச்சிருப்பாரு அம்மா, என் சேலையை மாத்தி கட்டி போறீங்க வரலாம்.
ஆமா,
நீராடும் கன்னியாரை நான் நேரில் கண்டு மகிழ்ந்து ஆராத மையல் கொண்டு ஆனந்த கூத்தாடி நின்றேன். கடையோரமாக நான் சென்றேன். இது அன்னபூரணி சேலை, இது அமர்தவல்லி பாவாடை. இதோ பின்னணி பாடுகின்ற இதோ கிருஷ்ணவனில் அதிகை. இதோ வண்ண புடவை எல்லாம் நான் வாரி சுருட்டி கொண்டு மரத்தின் மீது இதோ போட்டனை இதோ பாருமே. ஆகட்ட இலச்சிகாரா நீங்கள் செய்த ஆணவ மடக்கூரடி. ஆகட்ட இலச்சிகாரா நீங்கள் செய்த ஆணவ மடக்கூரடி. மத்தாலும் தொழு பாலம் எங்கள் கோவையை நடித்தீரம்.
சொல்றதுதான் தெரியும், அவனுக்கு வேலை தான் தெரியும். சும்மா ஒரு ஊர் மாதிரி பெருமை இருக்கிறான்.
உக்காரு உக்காரு, எது அழுகாடி ஏத்துறீங்க?
அக்கா.
பாப்பா.
சரி, குளிச்சாச்சா?
ஏன்டி இல்ல?
போச்சு போச்சு.
அவ துணியெல்லாம் எடுத்து கட்டுக்கடி.
ஆ, வாங்கடி.
ஏந்திரி ஏந்திரிடி ஏந்திரிடி பட்டுன்னு.